வணக்கம். பொருட்பாலில் அரசியலில் பெரியாரை துணைக்கோடல் அதிகாரத்தில் ஏழாவது குறள். இடிக்கும் துணையாரை ஆள்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர். இடிக்கும் துணையாரை ஆள்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர். இந்த குறள் பாருங்கள், படிக்கிறதுக்கே எவ்வளோ ஒரு இனிமையாக இருக்குது அந்த முடிகிற விதம் எல்லாம். சரி, என்ன பொருள்? இடிக்கும் துணையாரை அப்படின்னா ஒரு தலைவன்கிட்ட ஏதாவது தேவையில்லாத குணங்கள், தீய குணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா, இந்த தீயன அப்படின்னு வச்சுப்போம், அது என்னென்ன தீயதுன்னு பின்னாடி பார்ப்போம். ஏதாவது தீமை இருந்தால் நெருக்கி சொல்லும் துணையாம் தன்மையை உடையவரை அப்படின்னு பரிமேலழகர் பொ பொருள் எழுதுகிறாரு. நெருக்கி அப்படின்னாக்கா என்ன சொல்கிறது, என்ன பொருள்னா வற்புறுத்தி. ஒரு அரசனோ அது தலைவனோ ஏதோ ஒரு தப்பு பண்ணுறான் அப்படின்னா அவன்கிட்ட போய் இல்லை நீ பண்ணுறது கண்டிப்பாக தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய துணையாம் தன்மை உடையவரை, அப்படி ஒரு துணையை உடையவரை, அப்படிப்பட்ட பெரியவரை ஆழ்வாரை. ஆழ்வாரைக்கு என்ன பொருள்? இவர் நமக்கு சிறந்தவர் அப்படின்னு நினச்சி அந்த தலைவன் தனக்கு வேண்டியவராக கொள்ளும் அரசரை அல்லது தலைவரை. யார் வந்து ஒரு தப்பு பண்ணும்பொழுது பக்கத்தில் வந்து கண்டிப்பாக இல்லை நீ பண்ணது வந்து தப்பு அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்கள இவர் தான் நமக்கு சரியான துணை அப்படின்னு நினச்சி அவங்கள வந்து நட்பாக்கி கொள்ளுகின்ற தலைவரை கெடுக்கும் பெருமையை உடைய பகைவர் உலகத்தில் யார் அப்படின்னு திருவள்ளுவர் கேள்வி கேட்குற மாதிரி கேட்டு, அப்படிப்பட்ட அரசனையோ தலைவனையோ உலகில் யாருமே கெடுக்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமாக சொல்கிறார். ஏன்? ரெண்டு காரணம். ஒன்று பாருங்கள், தீயன கண்டால் அப்படின்னு பார்த்தோம். என்ன தீயன? ப ஏதோ பாவமான செயலோ அல்லது நீதி அல்லாத செயலோ, ரெண்டுமே வந்து தப்பு. ரெண்டு பண்ணினாலும் அந்த அரசன் வந்து அரசனோ தலைவனோ யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அதன் காரணமாக வீழ்வதற்கு வழி உண்டு. ஆனால் இப்படிப்பட்ட துணைவரை பக்கத்தில் வச்சுருந்தான்னா துணையாம் தன்மை. என்ன துணையாம் தன்மை அப்படின்னா, யார் வந்து அந்த பெரியவராக அவருக்கு வந்து தலைவனுக்கு வந்து துணையாக இருக்காரோ அவரிடம் எந்த தீமையும் இருக்கக்கூடாது. எந்த தீமை? இந்த பாவமும் நீதி அல்லாதவும் அந்த பெரியவர்களிடம் இருக்கக்கூடாது ஒன்று. இன்னொன்று, அரசரிடம் அன்பு கொண்டவராக இருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா அந்த பெரியோர் சான்றோர் அந்த தலைவனை தீநெறி கண் செல்ல விடாமல் கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க.
அப்படி காப்பாற்றக்கூடிய பெரியவர்களை துணையாக கொண்ட தலைவனை யாராலும் கெடுக்க முடியாது என்பதுதான் பொருள். இங்கே வந்து நெருக்கி, அதாவது வற்புறுத்தி சொல்கிறவங்க அப்படின்னு பார்த்தோம். இன்னொரு பொருளும் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா நெருங்கி, அரசனை வந்து ரொம்ப நெருக்க நெருக்கமாக போய் இல்லை அப்படின்னு சொல்லி உரிமையாக சொல்கிறது, ரெண்டுமே சரி அப்படின்னு பரிமேலழகர் வந்து சொல்கிறாரு. அதனால் ஒரு தலை ஒரு நிறுவனத்துக்கு வந்து நாம் தலைவராக இருந்தோம் அப்படின்னா நம்ம செய்கின்ற விஷயங்கள் வந்து சிலது வந்து சரியான முறையில் இல்லைன்னா அதை சரியில்லை அப்படின்னு நம்ம முன்னாடி தைரியமாக எடுத்து சொல்லக்கூடியவர்களை நாம் நம் பக்கத்தில் எப்பொழுதுமே வைத்து கொள்ளணும். அப்படி இருந்தால் எந்த பகைவராலும் எவ்வளோ போட்டிகள் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு நம்மளால் வர முடியும். அதை தான் இந்த குறள் வந்து சொல்லுது. இதற்கு முன்னாடி குறள்லையும் நம்ம அந்த மாதிரி தான் பார்த்தோம். தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்தது இல். இந்த ரெண்டு குறள்லையும் என்ன சொல்ல வர்றாருன்னா, பெரியாரை வந்து நீங்கள் வந்து துணையாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களை யாரும் வெல்ல முடியாது. அதனுடைய பயன் சொல்லப்படுது. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.